பிரபஞ்ச விதிகளின்படி மருத்துவத்தை ரொம்ப சிறப்பாக செஞ்சிட்ருக்கிறாரு. அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து திரைப்பட இயக்குனர் ராசி மணிவாசகன் பேசுகிறேன். அக்குபஞ்சர் மருத்துவர் பாலமுருகன் அவர்கள் நல்ல மருத்துவர், சிறந்த மருத்துவர். பிரபஞ்ச விதிகளின்படி மருத்துவத்தை ரொம்ப சிறப்பாக செஞ்சிட்ருக்கிறாரு. என்னுடைய நண்பர்கள் நிறைய பேருக்கு அவருடைய மருத்துவம் வந்து ரொம்ப பலனை கொடுத்துருக்கிறது. எனக்கே அவர் நிறைய மருத்துவம் பார்த்துருக்கிறார். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ரெமெடி கிடச்சிருக்கு. ஒரு நல்ல சிறந்த மனிதத்தன்மை உள்ள ஒரு மருத்துவர் அவர். அவருடைய பேச்சிலே நிறைய விஷயங்கள் குணமாகறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு மருத்துவருடைய தேவை என்னென்னா, அவருடைய மருந்தை விட அவர்களுடைய அந்த வார்த்தைகள், நம்பிக்கைக்குரிய சொற்கள் தான் வந்து ஒரு நோயாளியை குணப்படுத்தும். அந்த வகையில் திரு பாலமுருகன் அவர்கள் சிறந்த நம்பிக்கையை விதைக்கக்கூடிய ஒரு நோயாளி வந்தாங்கன்னா அவங்கள்ட்ட வந்து பேசுகிற அந்த ஸ்டைலு அவர்களின் நோயை ஒரு ஐம்பது சதவீதம் குணப்படுத்திவிடும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல பண்புமிக்க அன்புமிக்க ஒரு மருத்துவர் அவர். உங்களுக்கு அந்த மாதிரியான தேவைகள் இருந்தால் அவரை பயன்படுத்திக்கிங்க. நிச்சயமாக உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். அவர் வந்து ஒரு சிறந்த மனிதநேயமிக்கவர். அவருடைய அந்த மருத்துவம் வந்து பொருளா பொருள் சார்ந்தது இல்லை. அவர் வந்து ஒரு சிறந்த சேவையை அதை செஞ்சிட்ருக்கிறாரு. தன் தேவைக்கு அதிகமாக அவர் என்றைக்குமே வந்து ஆசைப்பட்டு பணத்தை நண்பர்கள்ட்ட எல்லாம் கேட்டது கிடையாது. சிலரிடம் பணம் வாங்காமல் இலவசமாகவே மருத்துவத்தெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்கிறாரு. அவருடைய இந்த பணி மென்மேலும் வளர வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லை, அவர் பல திரைப்படங்களையும் நடிச்சிட்டு இருக்கிறாரு. அவருடைய அந்த கலைப்பணியும் சிறக்க என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
மனம் வலிமை பெற்றவர்கள் நீண்ட காலம் உயிர் வாழ்வார்கள் என்பது ஒரு மகத்தான உண்மை. நான் உங்கள் ஹீலர் பாலமுருகன்.